திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சுமார் பன்னிரெண்டு மணி நேரம் கோவில் நடை திடீரென அடைக்கப்படுது. அந்த சமயத்தில் முக்கிய தரிசனங்கள் மற்றும் சேவைகள் அனைத்துமே ரத்து செய்யப்படுவதாகவும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவிச்சிருக்குது. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடந்தது என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருஷத்தில் அனைத்து நாட்களுமே பக்தர்கள் கூட்டம் அலமோதிட்டு இருக்கும் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா திருப்பதியில் அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கே கோவில் நடையானது திறக்கப்பட்டு விடும். அதே போல் இரவு பன்னிரெண்டு மணி வரை தொடர்ந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக அனுமதிக்கப்படுறாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அதிகாலை நடை திறக்கப்பட்டதும் வழக்கமாக நடைபெறக்கூடிய சுப்பிரபாத சேவை, நிஜபாத தரிசன சேவை போன்ற முக்கிய சேவைகள் அனைத்துமே நடத்தப்படுவது வழக்கமாகும். அதற்கு பின்னாடி காலை ஆறு மணி இல்லைன்னா ஏழு மணி அளவில் தான் சர்வ தரிசனமானது தொடங்க இருக்குதுங்க. திருப்பதியில் தற்போது இந்த ஆண்டு நவம்பர் மாதம் வரை தரிசனம் செய்வதற்கான ஆன்லைன் டிக்கெட்கள் அனைத்துமே முன்பதிவு செய்யப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இன்னும் சில நாளில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாத உற்சவங்கள், அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாத பிரம்மோற்சவம் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் இதற்கான ஏற்பாடுகள் திருமலையில் முன்புறமாக நடைபெற்று வருவதாகவும் கோவில் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த நிலையில திருப்பதி ஏழுமலையான் பக்தர்களுக்காக திருமலை திருப்பதி தேவஸ்தானம் மிக முக்கியமான அறிவிப்பை ஒன்றையும் வெளியிட்டிருக்குது. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சந்திர கிரகணத்தை முன்னிட்டு செப்டம்பர் ஏழாம் தேதி பகல் மூணு முப்பது மணி முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை மூணு மணி வரை திருப்பதி ஏழுமலையான் கோவில் நடையானது மூடப்படுவதாக தேவஸ்தானம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்குது. இரண்டு சந்திர கிரகணங்கள், இரண்டு சூரிய கிரகணங்கள் என இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்தம் நாலு கிரகங்கள் நிகழ இருக்குதுங்க. அதுல ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணமும் ஒரு சந்திர கிரகணமும் நடந்து முடிந்து விட்டது. இந்த ஆண்டின் கடைசி சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு எட்டாம் தேதியில் நிகழ இருக்கிறது. செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை ரெண்டு இருபத்தி அஞ்சு மணி வரைக்கும் சந்திர கிரகணமானது நிகழ இருக்குது. இந்த ஆண்டின் முழு சந்திர கிரகணமாகவும் இந்த கிரகணம் இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. சாஸ்திர விதிகளின்படி கிரகணம் நிகழக்கூடிய சமயத்துல அனைத்து கோவில்களின் நடையானது அடக்கப்படுவது வழக்கமாகும். கிரகணம் நிறைவடைந்த பிறகுதான் கோவில் முழுமையாக சுத்தம் செய்த பிறகு அதற்கு பிறகுதான் மூலவருக்கு சாந்தி பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கமாகும். அதற்கு பிறகு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகு கோவில் நடையானது திறக்கப்படும். பக்தர்கள் தரிசனத்திற்காகவும் அனுமதிக்கப்படுவது வழக்கமாகும். இந்த அறிவிப்பினை கவனத்தில் கொண்டு செப்டம்பர் முதல் வாரத்தின் பக்தர்கள் தங்களின் திருப்பதி பயணத்தை திட்டமிட்டு கொள்ள வேணும் அப்படின்னு திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டாம் தேதி காலை ஆறு மணிக்கு பிறகு பக்தர்கள் தரிசனத்திற்காக திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் அனுமதிக்கப்படுவாங்க. சந்திர கிரகணத்தின் காரணமாக செப்டம்பர் ஏழாம் தேதி ஆர்ஜித சேவைக்கான ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரமோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை போன்ற சேவைகள் அனைத்துமே ரத்து செய்யப்படுவதாகவும் கோவில் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி பகல் மூணு மணியுடன் அனைத்து அன்னதான பிரசாத கூடங்களும் உணவு விநியோகம் நிறுத்தப்படும் அப்படின்னு கோவில் நிர்வாகத்தால் தெரிவிக்கப்பட்டிருக்குது. மீண்டும் செப்டம்பர் எட்டாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு பக்தர்களுக்கு மீண்டும் அன்னதான பிரசாதமானது வழங்கப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. திருப்பதி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்தின் தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய திருப்பதி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு வைணவ தலமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. திருப்பதி மாநகராட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான திருத்தலங்கள்ல இதுவும் ஒன்றாகும். இங்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிகிறாங்க. இந்த தலம் வைணவர்களின் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் என்றும் அழைக்கப்படுது. கோவில்கள்ல திருவரங்கத்திற்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தை வைக்கக்கூடியது இந்த ஆலயமாகும். இந்த பகுதியில திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் இருக்கக்கூடிய திருமலையும் அருள்மிகு பத்மாவதி தாயார் கோவில் கொண்டிருக்கக்கூடிய திருப்பதியும் இரு நகரங்களாக விளங்கினாலுமே பொதுவில் திருப்பதி என்றே பக்தர்களால் அழைக்கப்படுது. திருமலை மேல் திருப்பதி என்றும் மற்றொன்று கீழ் திருப்பதி என்றும் அழைக்கப்படுது. உலகத்திலேயே பழமையும் பெருமையும் வாய்ந்த பாறை மலைகள்ல இரண்டாம் இடம் வகிக்கக்கூடிய மலைகள் திருமலை மலைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. திருப்பதியில் பழமையான பெயராக திருவேங்கடத்தை எழுதப்பட்ட தமிழ்ச்சங்க இலக்கியங்களான சிலப்பதிகாரமும் சாத்தனாரின் மணிமேகலையும் குறிப்பிட்டிருக்குது. இந்த மலைகளை பண்டைய தமிழகத்தின் வடதுபுறத்து எல்லையாகவும் சிலப்பதிகாரத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த வெங்கடேஸ்வர ஆலயம் எந்த வருஷம் கட்டப்பட்டதுன்னு யாருக்குமே தெரியலங்க. இருந்தாலும் பல பேரரசுகளால் பராமரிக்கப்பட்டு வந்திருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், சாளுக்கியர், விஜயநகர மன்னர்களால் இந்த கோவிலானது பராமரிக்கப்பட்டு வந்திருக்குது அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் ரொம்பவே பழமை வாய்ந்த தமிழ் கல்வெட்டுக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் தமிழில் தான் இந்த கல்வெட்டுக்கள் இங்கு காணப்படுது. விஜயநகர பேரரசின் மன்னரான ஸ்ரீ கிருஷ்ண தேவராய இந்த கோவிலுக்காக தங்கமும் மற்ற விலை உயர்ந்த ஆபரணங்களையும் நன்கொடையாக கொடுத்திருக்கிறாரு. இந்த கோவிலுடன் ஒட்டிய நிறைய கோவில்களையும் கட்டியிருக்கிறாரு. திருப்பதியில் இருந்து சில கிலோமீட்டர்கள் தொலைவில் தென்மேற்கு புறம் தள்ளி இருக்கக்கூடிய சந்திரகிரி என்னும் கிராமம் விஜயநகர சக்கரவர்த்தியின் இரண்டாம் தலைநகரமாக இருந்திருக்குதுங்க.
திருப்பதி பிரம்மோற்சவம் புகழ்பெற்ற கோவில் திருவிழாவாகும். பங்குனி மாசத்துல வருகிற பௌர்ணமி கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த விழாவானது நடத்தப்படுவது வழக்கமாகும். சில தொலைக்காட்சிகள் நேரடியாகவும் இந்த இந்த பிரம்மோற்சவத்தை ஒளிபரப்பு செய்வாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா திருமலை கோவிலில் தினமும் அதிகாலை ஸ்ரீ வெங்கடேச சுப்ரபாதம், அதாவது திருப்பள்ளி எழுச்சி ஒளிபரப்பானாலும் மார்கழி மாதத்துல மட்டும் தமிழ் திருப்பல்லாண்டு மற்றும் திருப்பாவை பாசுரங்கள் ஒளிபரப்பாகுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிரசாதமாக வழங்கக்கூடிய லட்டு உலக புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த பிரசாதமானது திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தினரை தவிர வேறு யாரும் தயாரித்து விற்கக்கூடாது என்பதற்காக புவிசார் குறியீடு காப்புரிமையை பெற்றதாகும். இந்த லட்டுக்கள் சர்க்கரை, கடலை பருப்பு, நெய், முந்திரி பருப்பு, உலர் திராட்சை, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, ஏலக்காய் போன்ற பொருட்களால் பிரத்யேகமாக ஒரு முறையில் தயாரிக்கப்படுதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு திருப்பதியில் லட்டு பிரசாதத்தை முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியவர் கல்யாணம் ஐயங்கார் என்றும் பெரியவர் ஆவார். பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செய்ய வருவதற்கு பேருந்து வசதிகளும் இருக்குதுங்க. தென்னிந்தியா முழுவதும் செல்ல மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கும் பெரிய நகரங்களுக்கும் செல்வதற்கு திருப்பதியிலிருந்து பஸ் வசதியும் இருக்குது. தனியார் நிறுவனத்தினால சென்னை, மதுரை, வேலூர், திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், கோயம்புத்தூர், திருப்பூர், திருச்சி, திருநெல்வேலி, ஹைதராபாத் மற்றும் பெங்களூர் போன்ற நகரங்களுக்கும் பேருந்து வசதி இயக்கப்படுதுங்க. திருப்பதியின் தொடர்வண்டி நிலையம் எல்லா வசதிகளும் நிறைந்த ஒன்றாகவும் அமைஞ்சிருக்குது. சென்னை மும்பை ரயில் வழியின் மத்தியில் இருக்கக்கூடிய ரேணிகுண்டா சந்திப்பு திருப்பதி நகரத்தில் இருந்து வெறும் இருபது நிமிட தொலைவில் தான் அமைஞ்சிருக்குது. திருப்பதியிலிருந்து நாட்டின் பல பகுதிகளுக்கு புறப்பட்டு செல்லும் ரயில்கள் பல இங்கு இருக்குது. இங்கு நடக்கக்கூடிய வ விழாக்கள் பார்த்தோம்னா வைகுண்ட ஏகாதசி, ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசி மாத பிரம்மோற்சவம், மார்கழி உற்சவம் ரொம்பவே முக்கியமான விழாவில் ஒன்றாகவும் சொல்லப்படுது. இந்த நேரத்தில் ஒரு வாரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்கு சாமி தரிசனம் செஞ்சுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா ரத சப்தமி, அதாவது மகா சுத்த சப்தமி என்ற திருவிழா இங்கு நடைபெறுங்க. இந்த சமயத்தில் வெங்கடேஸ்வரனின் திருவுருவச் சிலை வீதி வீதியாக தேரில் எடுத்து செல்லப்படும், பக்தர்கள் தரிசனம் செய்வாங்க. இங்கே கீழ் திருப்பதியில மட்டும் கங்கம்மா ஜாத்ரா என்னும் திருவிழாவானது விசேஷமாக கொண்டாடப்படுதுங்க. கங்கம்மாவுக்கு இங்க பார்த்தீங்கன்னா பொங்கல் வைத்து பக்தர்கள் கோலாகலமாக இந்த விழாவை கொண்டாடுவாங்க. கங்கம்மா கோவிந்த கடவுளின் தமக்கையாகவும் சொல்லப்படுறாங்க. வெங்கடேஸ்வர உயிரியல் பூங்கா ஆந்திர பிரதேசத்தின் இரண்டாவது உயிரியல் பூங்காவாகவும் சொல்லப்படுது. இதுல ஏராளமான விலங்குகள், செடி கொடிகள் பராமரிக்கப்பட்டு வருதுங்க. இந்த பூங்காவில் கிட்டத்தட்ட பத்திலிருந்து பதினஞ்சு வரையிலான புலிகள் இருக்குது.
பார்த்தீங்கன்னா திருப்பதி விமான நிலையம் உள்நாட்டு விமான நிலையமாகும். இங்கிருந்து ஹைதராபாத், விசாகப்பட்டினம், தில்லி, பெங்களூர் போன்ற இடங்களுக்கு நேரடியாக விமான சேவை இருக்குது. நகரத்தின் மையத்தில் இருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது இந்த விமான நிலையமாகும். மிக அருகாமையில் அமைந்திருக்கக்கூடிய பன்னாட்டு விமான நிலையம் சென்னையில் அமைஞ்சிருக்குதுங்க. இது திருப்பதியிலிருந்து சுமார் நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. திருப்பதி பிரம்மோற்சவம் புகழ்பெற்ற கோவில் திருவிழாவாகும். பங்குனி மாசத்துல வருகிற பௌர்ணமி கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த விழாவானது நடத்தப்படுவது வழக்கமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலுமே நீங்கள் திருப்பதி போயிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.